இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் நிதியாண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் மூன்றாவது வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு இன்று மாலை நடைபெற்றது. வரவு செலவு திட்டத்தின் குழுநிலை விவாதம் கடந்த பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி முதல் இன்று வரை நடைபெற்றது. நிதி திட்டமிடல் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் செலவின நிதி ஒதுக்கீடுகள் தொடர்பாக இன்று குழுநிலையில் விவாதிக்கப்பட்டது. இன்று காலை பத்து மணிக்கு விவாதம் ஆரம்பமாகி மாலை ஆறு மணிக்கு நிறைவடைந்ததன் பின்னர் வரவு செலவு திட்டத்தின் மூன்றாவது வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நடைபெற்றது. ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் என பாராளுமன்ற உறுப்பினர்களால் குறிப்பிடப்படுவது மிகவும் பிரபலியமாக வரவு செலவு திட்டம் என அழைக்கப்படுகிறது. இலங்கை பாராளுமன்றத்தின் வருடாந்த குறிப்பேட்டில் வருடாந்த வரவு செலவு திட்டம் சமர்ப்பித்தலும் அதனைத் தொடர்ந்து வரும் விவாதமும் ஓர் ஆண்டில் பாராளுமன்றம் விவாதிக்கும் சட்டவாக்கம், பிரேரணைகள், தீர்மானங்கள் எல்லாவற்றையும் விட முதன்மை பெறுகிறது. பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் பிற சட்ட மூலங்களைப் போன்று வரவு செலவு திட்டமும் முதலாம், இரண்டாம், மூன்றாம் மதிப்பீடுகளை கொண்டிருக்கின்றது. அது பாராளுமன்றத்தில் முறையாக நிறைவேற்றப்படும் போது மட்டுமே சட்டமாகிறது. வரவு செலவு திட்டம் பிற சட்டமூலம் ஒன்றின் நடவடிக்கை முறைகளை பின்பற்றினாலும் கூட அது ஒரு சராசரியான நிதி சட்ட மூலம் அல்ல. அரசாங்கத்தின் பொருளாதார கொள்கை, கடந்த ஆண்டுகளில் அதன் செயலாற்றுகை, அது மேற்கொள்ள எண்ணியிருக்கும் புதிய திருப்பங்கள் என்பவற்றை பற்றி நாட்டுக்கும் உண்மையில் முழு உலகுக்கும் அறிவிப்பதற்கு நிதியமைச்சர் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்துவது ஒரு மரபாகும். எனவே அனைத்து வரி செலுத்துவோருக்கும், வர்த்தக முயற்சியாளர்களுக்கும், முதலீட்டாளர்களுக்கும், அரச நலன்புரி உதவிகளில் தங்கியிருக்கும் மக்களுக்கும் அது முக்கியமானதாகும். ஜேவிபி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கானதும் முதலாவதுமான நிதி ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் எனப்படும் வரவு செலவு திட்டத்தை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கடந்த ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்தார். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு நிதியாண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு அல்லது வரவு செலவு திட்டத்தை முன்வைத்து நிதியமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி anura kumara dissanayaka கடந்த பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி உரையாற்றினார். பிப்ரவரி பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தைந்தாம் தேதி வரை ஏழு நாள் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் நடைபெற்றது. ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாவது வாசிப்பு மீதான வாக்கெடுப்பின் போது நூற்று ஒன்பது மேலதிக வாக்குகளால் பிப்ரவரி இருபத்தைந்தாம் தேதி பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக நூற்று ஐம்பத்தைந்து வாக்குகளும் எதிராக நாற்பத்தாறு வாக்குகளும் அளிக்கப்பட்டன. குழுநிலை விவாதம் அல்லது மூன்றாம் வாசிப்பு பிப்ரவரி மாதம் இருபத்தேழாம் தேதி முதல் இன்று மார்ச் இருபத்தோராம் தேதி வரை பத்தொன்பது நாள்களுக்கு நடைபெற்றது. இந்த குழுநிலை விவாதத்தில் ஒவ்வொரு அமைச்சுக்குமான நிதி ஒதுக்கீடுகள் மீது விவாதம் நடத்தப்பட்டது. நான்கு சனிக்கிழமைகள் அடங்கலாக இன்று வரை பத்தொன்பது நாள் விவாதம் மேற்கொள்ளப்பட்டு வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இந்த வாக்கெடுப்பில் மேலதிக வாக்குகளால் வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.